மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கடந்த முப்பது ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு வந்தது. மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் அப்படி வந்து அந்த தீர்ப்பானது சென்னை இந்த மதுரை ஹைகோர்ட்டு அங்கே ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அதை உடனடியாக இந்த காவல்துறையும் அங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறையும் அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளை எடுத்து மேலே தீபம் ஏற்றக்கூடாது அப்படி அங்கே காவல்துறையை வச்சு தடுத்தார்கள். இது முருக பக்தருக்கு மன வேதனையையும் இந்துக்களுக்கும் மனவேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. திரும்பவும் அந்த ஹைகோர்ட்டானது அந்த காவல்துறையை கண்டித்து அந்த மத்திய பாதுகாப்பு மத்திய போலீஸ் பாதுகாப்போட மேலே தீபம் ஏற்றுவதற்காக அந்த நீதிபதி நீதிபதி சொல்லியிருந்தாங்க. அந்த ஏற்கனவே யாரெல்லாம் அந்த மனு கொடுத்துருந்தாங்களோ அவங்களோட ஒரு பத்து பேர் போய் மேலே தீபம் ஏற்றலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களையே வந்து இந்த காவல்துறையானது தடுத்திருக்காங்க. மேல்முறையீடு அப்படின்னு இந்த அரசாங்கம் ரெட்டை வேடம் போடுது. அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தெய்வம் ஏற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு விவாதம் வருது. அப்போ அங்கே அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கீழே கீழே என்ன சொல்கிறது, அந்த கிழமை நீதிமன்றத்தில் அது முருகர் மலை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது. அதை அப்பீல் பண்ணுறாங்க. அங்கே சரியான தீர்ப்பு வரலையுமே மேலே லண்டன் கோர்ட்டுக்கு போகுது, பிரிவி கமிஷன் அப்படி அங்கே வந்து கீழே சொன்னக்கூடியது சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்டில் தீர்ப்பாயிருக்குது. ஒன்று தொடர்ந்து அங்கே தெய்வம் ஏற்ற வேண்டும் என்று பல நூறு ஆண்டுகளாக அங்கே மேலே தெய்வம் ஏற்றிட்டு இருந்தது தெய்வத்தூண். இப்போ தெய்வம் ஏற்றிட்டு இருக்கிறத வந்து கீழே ஏற்றுறாங்க. அது இந்த இறந்து போனவங்களுக்காக அது ஏற்றக்கூடிய தெய்வத்தை தான் இப்போ இவங்க ஏற்றிட்டு இருக்காங்க. மோட்ச தெய்வம்னு சொல்லுவாங்க, அந்த அதை ஏற்றிட்டு இருக்காங்க. நாம் ஏ ஏற்கனவே ஒரிஜினலாக மேலே தெய்வத்தூண் இருக்கின்றது, அதில் தெய்வம் ஏற்றணும்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இது சில காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மறுபடியும் நீதிமன்றம் போகுது மேலே தெய்வம் ஏற்றணும்னு சொல்லி. அன்னைக்கு தெய்வம் ஏற்றணும், மேலே தெய்வத்தூணில் தெய்வம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது. அன்னையிலேருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தெய்வம் மேலே ஏற்றணும் ஏற்றணும்னு சொல்லி இந்து முன்னணியும் முருக பக்தர்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல தீர்ப்பு இந்த காலகட்டத்தில் வந்ததில் இந்த திமுக அரசாங்கமானது இந்து விரோதமான அரசாங்கம். அதுக்கு என்ன உதாரணம்னா, கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த திமுக ஆட்சிக்கு வந்து எழுபத்தி எட்டு கோயில்களை நூற்றி எழுபத்தி எட்டு கோயில்களை வந்து இடித்திருக்காக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் நிறைய அதிகமாக இருக்கும், கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கோயிலுக்கு மேலே இவங்க இடிச்சிருப்பாங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்குது. நமக்கு இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கிற தகவல் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கோயிலை இடிச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எங்கேயாவது ஒரு மசூதி போய் பார்த்துருப்பாங்களா, இடிச்சிருப்பாங்களா, அகற்றிருப்பாங்களா, ம சர்ச் எடுத்திருப்பாங்களா சொல்ல முடியாது. அப்போ முழுக்க முழுக்க இந்து கோயில்களுக்கும் இந்துக்களுக்கும் இது விரோதமாக நடக்கக்கூடிய அரசாங்கம். சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க, அந்த கோர்ட்டுக்கு மரியாதை கொடுக்காம மேலே ரெண்டு பேர் கொண்ட நீதிமன்றத்தில் போய் அந்த வழக்கு தள்ளுபடியாகி அதையும் மரியாதை கொடுக்காம இது அரசாங்கமானது இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்குது. அப்போ இந்துக்கள் மீது இவங்களுக்கு என்ன கோபம்னு தெரியல. ஒன்று வந்து சிறுபான்மையுடைய ஓட்டுக்காக இருக்கலாம். ஆனால் இந்துக்கள் வந்து ஏமாளி தான் நினைக்கிறாங்க. இந்துக்களுடைய மெஜாரிட்டியான இந்துக்கள் ஓட்டு மரியாதை கொடுக்கல, இந்துக்கள் எப்படி நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்துக்களை வந்து விவாதத்தை தொடர்ந்து கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நீலகிரி எம்பி ராசா ரொம்ப மோசமாக பேசினாரு. அந்த பொன்முடி ஒரு அமைச்சர் வந்து ரொம்ப மோசமாக நிற்கிறதும் படுக்கிறதும் இந்த மாதிரி ரொம்ப கேவலமாக வந்து பேசினாரு. இப்படி திமுக இருக்க தொடர்ந்து கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து மீறி ஒரு நீதிமன்றத்தையே அவமதிக்கக்கூடிய சரியான தீர்ப்பு. அந்த நீதிபதியானவர் மேலே போய் ஆய்வு பண்ணி இவ்வளோ ஆண்டுகளாக என்னெல்லாம் நடந்துட்டு இருந்துருது, என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆய்வு பண்ணி தான் அவர் சொன்னார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு தர்கான்னு சொல்லி சொல்றாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை தள்ளி அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எத்தனை மீட்டர் இதை சொல்லியிருந்தாங்க, ஆ நல்ல அரசாங்கம் இது, மதசார்பற்ற அரசாங்கம் அப்படின்னு இருந்ததுன்னா தெய்வம் ஏற்ற கொடுத்துருக்கணும், பாதுகாப்பு கொடுத்து பண்ணியிருக்கணும்.
பதினஞ்சு மீட்டருக்கு அப்பால்.
அவங்களுடைய நோக்கம் முழுக்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்துக்களை கேவலப்படுத்தணும் அப்படிதான் வந்து அவங்களுடைய நோக்கமாக இந்த அரசாங்கம் இருந்திருக்குது. இதனால இதெல்லாம் கண்டித்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். மேலே தீபம் நீதிமன்றம் சொன்னதனுடைய அமுல்படுத்தணும், தீபம் ஏற்றணும், அதுக்கு உடனடியாக இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்க வேண்டும். காவல்துறை வந்து இவங்க கூலியாள் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே இருக்க அறநிலைத்துறையெல்லாம் அங்கே என்ன சொல்கிறாங்க, அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய பூஜை பண்ணக்கூடியவங்கெல்லாம் மேலே தெய்வம் ஏற்றணுங்க, நாங்கள்லாம் அதை விரும்புகிறோம். ஆனால் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அனுமதிக்காதேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு வருத்தப்படுறாங்க. காவல்துறையில் இருக்கிறவங்க கூட சில பேர் வருத்தப்படுறாங்க, இந்த அரசாங்கம் இப்படி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படி வருத்தப்படக்கூடிய அளவில் இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. இதை கண்டித்து வந்து ஏழாம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், மாலை நாலு மணி அளவில் அந்த ஆர்ப்பாட்டமானது தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். சிவனடியார்கள், பக்தர்கள், முருக பக்தர்கள் இவங்க எல்லாமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கோம். நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னா. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தீர்ப்பு சொன்னதாக சொல்கிறாங்க. அன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து அது முருகன் கோயில் தெய்வமேத்தம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த அந்த வருஷம் மாத்திரம் மேலே நீங்கள் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களுடைய தீமை ஏற்றக்கூடாதுன்னு எங்கேயுமே தீர்ப்பு சொல்லல. இந்த சட்டத்துறை அமைச்சர் வந்து தப்பான செய்தி சொல்கிறாங்க, அது வந்து சரியில்லை. அவர் அந்த அந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு சரியான பொய் சொல்கிறாரு, அதுக்கு தகுதியான ஆள் தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு நீதிபதி சொன்னக்கூடிய தீர்ப்பு, ரெண்டு நீதிபதி இருக்கக்கூடியவங்க அது சரியான தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லை, நாம் என்ன சொல்றோம்னா, இவர் எப்போ போட்டிருக்கோம்னா, நவாஸ் கனின்னு ஒரு எம்பி, இது எங்கள் மலை அப்படின்னு அவர் பிரியாணி சாப்பிட்டு ஒரு படம் போட்டிருந்தார். முருக பக்தர்கள் ஆறு படைக்கும் பத்து நாள் பதினஞ்சு நாள் விரதம் இருந்து ஆறு படைக்கு போயிட்டு வருவாங்க. இது திருப்பரங்குன்றம் முதல் படை. விரதம் இருந்து போகக்கூடியவங்க எவ்வளவு சுத்தமாக இருந்து அதுக்கு மாலை போட்டு போகிறாங்க. சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி அந்த முருக பக்தருக்கு போகக்கூடிய இடத்துல நான் பிரியாணி சாப்பிடுவேன், ஆடு வெட்டுவேன்னு சொல்லி போனப்போ இந்த கமலஹாசன் ஆகட்டும், மற்ற இந்த சு வெங்கடேசன் ஒரு ஆள் அங்கே இருக்கார், வெங்கடேஷ் அவர் இருக்கட்டும், இது மாதிரியான ஆள்லாம் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களெல்லாம் பாராட்டலாம். அதனால் இவங்களுக்கு வேலையே இந்துக்களை திட்டணும், கேவலப்படுத்தணும், கொச்சப்படுத்தணுங்கிறது தான் கமலஹாசன் ஆகட்டும், ராசாவாகட்டும், அந்த திமுக நாலஞ்சு பேர் இருக்காங்க அவங்களாகட்டும், அந்த கம்யூனிஸ்ட்டு அவர் நக்சலைட்டு, அந்த ஏதோ தெரியாமல் அந்த கம்யூனிஸ்டில் வந்து சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரு. அவர் ரொம்ப மோசமான ஆள். அவர் கலவரத்தை உருவாக்குறாங்களாமா. அப்போ ஆடு வெட்டுனா பிரியாணி போய் சாப்பிட்டா கலவரம் வராது, தீபம் அமைதியாக போய் தீபம் ஏற்றுனா கலவரம் வரும். என்ன அர்த்தத்தில் அவர் சொல்கிறாருன்னு தெரியல. அது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறனால இவங்கெல்லாம் இந்த கமலஹாசன் சொல்றதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அவர் அப்படி தான் சொல்லுவாங்க. நமக்கு தொடர்ந்து நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்த அரசியல்வாதி எல்லாருமே மதசார்பற்ற நாடுன்னு சொல்கிறாங்க. நாம நாமளும் அதை தான் சொல்கிறோம். இந்த நாடு மதசார்பற்ற நாடாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டமாகட்டும் பல்வேறு விஷயங்களாகட்டும் இருக்கணும். குறிப்பாக இந்த திமுக ரம்ஜானுன்னா வாழ்த்து சொல்கிறாங்க, பக்ரீத்னா வாழ்த்து சொல்கிறாங்க, கிறிஸ்துமஸ்னா வாழ்த்து சொல்கிறாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ இது எப்படி வந்து இவங்க எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி பாவிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க மதசார்பற்ற நான் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை அந்த மதத்தை சார்ந்த சொல்கிறாங்களே, இந்துக்களுக்கு விரோதமாக தான் நடக்கிறாங்க. இந்துக்கள்கிட்ட இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த விழிப்புணர்வு இவங்களுக்கு பாடம் கற்பிக்கும்.
ஆனா இன்னைக்கு காலையில
இல்லை, நமக்கு ஒன்றுமே புரியல. மேலே தீபத்தூண் இருக்குது, கிட்டத்தட்ட அது எட்டு ஒன்பது அடி பத்து அடி ஆனால் தீபத்தூண் இருக்குது. இதெல்லாம் ஆண்டு பல ஆண்டுகளாக தீபம் ஏற்றிட்டு இருந்தது. தீமை ஏற்றலையா, தீமை ஏற்றுன்னு சொன்னால் இது என்ன கலவரம் எப்படி வரும்? எனக்கு ஒன்றும் புரியல. நீதிமன்றம் சொல்றது பாதுகாப்போடு போகணும், பாதுகாப்பே வேண்டியதில்லை. முஸ்லீம் வந்து சொல்லியிருக்கான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்ன சொல்லியிருக்கான், அவங்க தீபம் ஏற்றல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, லெட்ரு கொடுத்துருக்கான். கோர்ட்டில் வந்து லெட்டர் கொடுத்து அவங்க தீபம் ஏற்றுட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான்.
தர்கா சர்வர் தர்கா தர்கா சர்வர்.
அந்த தர்கா, அந்த மேலே இருக்கக்கூடிய தர்கா சார்லாம் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவங்க ஏற்றுன்னு சொல்றாங்க. அப்ப எது கலவரம் வரும்னு எதுக்கு இவங்களா தூண்டி விடுறாங்க, இப்படி ஒரு எண்ணத்தை தூண்டி விடுறாங்க, கலவரம் வரணும் அப்படின்னு இருக்குது. நேற்று கூட அங்கே ஒரு சின்ன சலசலப்பு போலீஸாக காரணம். போலீஸாக அந்த சலசலப்பு உருவாக்குச்சு. அதாவது இதை கலவரத்தை உருவாக்குறதுன்னு ஒரு காமிக்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அங்கே எந்த கலவரம் வராது. தெய்வம் ஏற்றி இருந்ததுன்னா எந்த கலவரம் வராது, அமைதியாக இருந்திருக்கும். அவங்க தர்காவுக்கு போகிறவங்க போயிட்டு இருக்கட்டும், இங்கே இவங்க தெய்வம் ஏற்றுறவங்க போயிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வேணும்னு ஒரு அரசியல் தேடுறதுக்கும் இவங்க ஏற்கனவே இப்போ இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது தமிழ்நாட்டில். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் இதை எடுத்துட்டு இது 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 பண்ணுறாங்க இப்போ.
ஆனா இன்னைக்கு காலையில திருப்ப
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல, வளர்ச்சியை யார் தடுக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த போன ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேட்டி சொல்லியிருந்தேன்.
மெட்ரோ ரயில்.
அங்கே வந்து ஒரு பெரிய கணக்கு எழுதியிருக்காங்க, ஊழல் நடந்திருக்கு அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில். இப்படி பல கோயிலில் பல ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்க காணோம். அந்த கோயிலெல்லாம் எங்கே ஆக்கிரமிப்பு இருக்குதுன்னா முழுக்க அரசியல்வாதி ஆக்கிரமிப்பு இருக்காங்க. இதையெல்லாம் எடியானா அதெல்லாம் போய் எடுக்க மாட்டாங்க. அதனால ஊழல் நடக்க வளர்ச்சியை வந்து யார் நாங்களும் வளர்ச்சி தான் வரணுங்கிறோம். இந்த நாடு வல்லரசாகணும், வளர்ச்சி ஆகணுங்கிற நம்ம பாடுபட்டுட்டு இருக்கோம். இவங்க முழுக்க முழுக்க ஊழல் தான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன எல்லா நீதிபதியும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் ஆய்வு பண்ணாமல் பேசுறது கேட்பாங்க. இவர் நேரடியாக போய் ஆய்வு பண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலலாம் என்ன தீர்ப்பு வந்திருக்கு அதெல்லாம் கோர்ட் கண்டிருக்காரு. அதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி அதெல்லாம் வந்து அவருடைய தீர்ப்பு இருக்குது, சரியான தீர்ப்பு. அவர் சரியான தீர்ப்புனால தான் நம்மளுடைய ரெண்டாவது ரெண்டு பேர் ரெண்டு நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சுக்கு வந்தப்போ கூட அது சரியான தீர்ப்புன்னு சொல்லி அவர் தீர்ப்பு சொல்லி அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டில் அதுதான் நடக்க போகுது. அதனால் அவர் சரியாக தீர்ப்பு சொல்லியிருக்காரு, சரியான தீர்ப்பு. இப்போ என்னன்னா நமக்கு ஏற்கனவே அங்கே எழுச்சி தான்.
போலீஸ் வந்து கடுமையான தடை போட்டப்ப கூட திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த போராட்டத்துக்கு பெரிய எண்ணிக்கை வந்திருந்தாங்க. ரெண்டாவது வந்து அந்த முருகபக்தர் மாநாடு உலக வரலாற்றிலேயே அவ்வளவுடைய எண்ணிக்கையும் அவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பாக நடந்ததாக கிடையாது. அந்த நிகழ்ச்சி தான் அவ்வளோ சிறப்பாக நடந்திருக்கு. ரெண்டாவது வந்து அரசியல் கட்சியினுடைய நம்ம விஜயனுடைய மாநாடு நடந்தது எவ்வளோ அசிங்கம் இருந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. அது வந்து சிவன் சென்னிமலையில் ஆரம்பித்தது, திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகபக்தர் மாநாடு ஆகட்டும் பெரிய எழுச்சி இருக்குது. இது சட்ட போராட்டமாக இருக்குது. அதனால் நாம் வந்து இப்போ சட்ட ரீதியாக தான் நம்ம அணுகிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அது நம்ம வேண்டுகோள் விடுத்தோம்னா அதனுடைய இது இருக்கும். வருகின்ற ஏழாம் தேதி அதுக்காகத்தான் ஒரு பெரிய தமிழ்நாடு முறை ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி வரணும் அப்படிங்கிறக்காகத்தான் இது அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுவதற்கான இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும்.